உறவுகளின் எல்லை. யார் யார் உறவுகள், யார் யார் உறவுகள், எதுவரை உரிமைகள்? ஊற்று மழை கடலாய் உலகுடைமையான நீர், ஆற்றில் வந்தபோது நாட்டுடைமையான நீர், குளத்தில் இருந்தபோது ஊருடைமையான நீர், குடத்தில் வந்தபோது தன்னுடைமையானது, குடத்தில் வந்தபோது தன்னுடைமையானது. தரைக்கு மேலிருந்து நோக்கும்போது வீடு தன்னோடு பிணைந்தது. தரைக்கு கீழிருந்து நோக்கும்போது வீடு ஊரோடு பிணைந்தது. சற்றகன்று நோக்கும்போது வீடு நாடோடு பிணைந்தது. உற்றகன்று நோக்கும்போது வீடு உலகோடு பிணைந்தது. ஒரு தலைமுறை பின்னோக்கினால் பங்காளிகள் நெருங்கிய உறவுகள். சில தலைமுறைகள் பின்னோக்கினால் ஊரே உறவுகள். பல தலைமுறைகள் பின்னோக்கினால் நாடே உறவுகள். பற்பல தலைமுறைகள் பின்னோக்கினால் உலகமே உறவுகள். உறவுக்கு எல்லை அது இல்லவே இல்லை. உறவுக்கு எல்லை அது இல்லவே இல்லை. உரிமைக்கு எல்லை இல்லைதான் எல்லை. உரிமைக்கு எல்லை இல்லைதான் எல்லை. சாமிதுரை சீனிவாசன், நல்லாத்தூர். நன்றி.